இது சங்கரா டிவி வழங்கும் எம்ஜிஎம் ஹெல்த் கேரின் டாக்டர் நேரம். ஒவ்வொரு வாரமும் நம்ம டாக்டர் நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்மளோட டாக்டர் சிவராம் கணேசமணி அவர்கள் தான் இருக்காரு. அவர்கிட்ட நிறைய விஷயங்கள் கேட்டு தெரிஞ்சுக்க போறோம். நிகழ்ச்சிக்கு போகலாம். வணக்கம் doctor, welcome to the show.
வணக்கம்.
Sir, இப்போ வந்து இந்த கேன்சர் அப்படின்னும் போது எங்களுக்கு போன வாரம் அவங்க நிறைய விஷயம் பிரெஸ்ட் கேன்சர் பத்தி அது வந்து ரொம்ப எக்ஸ்பிளைன் பண்ணாங்க. ஸோ இப்போ இந்த வாரம் வந்து நீங்க எங்களுக்கு எது ரிலேட்டடா வந்து பேச போறீங்க? அதுக்கு முன்னாடி வந்து பேசிக்கலா எல்லாருக்குமே இருக்கிற ஒரு விஷயம் என்ன அப்படின்னா, கேன்சர் அப்படின்னாலே அது கண்டிப்பா அஃபோர்ட் பண்றவங்க இங்க யாருமே இல்லை. அந்த மாதிரியான ஒரு மனநிலையில தான் எல்லாருமே இருக்காங்க சார். அது ப்ராக்டிக்கலி அதை நம்ம அக்செப்ட் பண்ணிக்கணும். அப்படி இருக்கும்போது இந்த மாதிரியான வந்து first stage, second stage, third stage, அது ஃபோர்த் ஸ்டேஜ் அப்படின்னும் போது அந்த ஒரு ஃபியர்லயே பாதி பேருக்கு வந்து அந்த விஷயங்கள் வந்து ஒரு பயத்தை கொடுத்துருக்கு இல்லை சார். ஸோ நீங்க அதை பத்தி என்ன சொல்லணும்னு நினைக்கிறீங்க?
நம்மளோட ஆடியன்ஸ் வந்து சங்கரா டிவி. ஸோ அப்படின்னும் பொழுது நான் இது வந்து எனக்கு தெரிஞ்சு ஆன்மீகத்துக்கும் கேன்சருக்கும் நிறைய சம்பந்தம் இருக்கு. எப்படி கடவுள் எல்லா இடமும் இருக்கிறாரு, ஆனால் நம்ம கடவுளை பார்த்தவங்களோ புரிஞ்சவங்களோ ரொம்ப கம்மி. ஸோ எனக்கு தெரிய கேன்சரை பத்தின மிஸ்இன்ஃபர்மேஷன் அண்ட் மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் தான் இருக்குதே தவிர தெளிவான புரிதல் மருத்துவர்களுக்கு மத்தியிலேயே கொஞ்சம் பேருக்கு தான் இருக்கு. ஸோ இதுதான் நான் சொல்ற ஃபர்ஸ்ட் பாயிண்ட். ஸோ இப்போ நீங்க பேசும்போதே நிறைய ஒரு விஷயம் சொன்னீங்க கேன்சரை பத்தி, first stage, second stage, third stage, fourth stage. So இதெல்லாம் எப்படி வித்தியாசப்படுத்துறோம், இதை குறித்த புரிதல் மக்களுக்கு வந்து உண்மையான புரிதல் வர்றது ரொம்ப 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 சிரமம்.
நீங்க சீனியர் கன்சல்டன்டா இருக்கீங்க, சர்ஜிக்கல் ஆங்காலஜிஸ்ட், அதை பத்தி ஃபர்ஸ்ட் என்னன்றத டீடைல்ஸ் சொல்லுங்க சார்.
ஸோ இப்போ ஒரு புற்றுநோய் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா, இதை ஏன் வந்து இந்த பேர் காரணத்துல இருந்து பல பேருக்கு தெரியலாம். ஒரு கிராப்ன்ற ஒரு சிம்பிள் வச்சிருக்கிறாங்க.
ம்
புற்று எப்படி ஒரு வீட்டுல நம்ம ஒரு ஷெல்ஃபை திறக்காமலே ரொம்ப காலம் அன்அட்டண்டடா இருந்தா வீட்டுக்குள்ள புத்து பிடிச்சு அது கரையான் புத்து வைக்கிறது அப்படின்னா அந்த இடத்த யாருமே எட்டி பார்க்கலன்னு. ஸோ முக்கியமான ஒரு இது, கவனிப்பு இல்லாத ஒரு இடத்துலதான் புற்று வளரும்.
ம்
ஸோ அதே போல இந்த உடலுக்கு நீங்க கவனிப்பே கொடுக்கல, நெக்லெக்டட் ஹெல்த் அப்படின்னு இருக்கக்கூடியதுல. ஸோ காமனா ஒரு ஸ்டேட்மெண்ட் பீப்புள் சொல்லுவாங்க, சார் இவரு டாக்டரே இது வரைக்கும் போனதில்லை, ஒரு தலைவலிக்கு கூட ஊசி போட்டதில்லை அப்படின்ற ஒரு ஸ்டேட்மெண்ட்டை பெருமையாக மக்கள் சொல்லுவாங்க.
ம்
நான் இது வரைக்கும் டாக்டர்கிட்ட போகலன்றத பெருமையாக நிறைய பேர் சொல்ற ஒரு வழக்கம்.
சார், அது நல்ல விஷயம் தானே சார்?
கண்டிப்பாக நல்ல விஷயம் இல்லை. நான் இப்போ எப்படின்னு சொல்றேன், என் வீடு இருக்கு, நான் அதை வந்து பூட்டி கூட்டுறதே இல்லை, கூட்டி பெருக்கிறதே கிடையாது, என் வீட்டு கதவை நான் பூட்டுறதே கிடையாது.
ம் சார், இப்போ நான் வந்து ஆக்டிவா இருக்கேன் சார். நான் வந்து எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டே இருக்கேன். எனக்கு வந்து நான் டாக்டர் கிட்ட போறதுக்கான ஒரு ரீசன் இருந்தா மட்டும் தானே சார் நான் டாக்டர் கிட்ட போவேன்.
கண்டிப்பாக. ஸோ நான் இதை பல தடவை நான் சொல்லுவேன். ஒரு கம்பேரிசன், ஈஸியான கம்பேரிசன் எப்பவுமே சொல்லக்கூடியது முன்னொரு காலத்தில் அப்படின்னா, இப்ப நம்ம செல்போன் எல்லாரும் யூஸ் பண்றோம், ஆனால் செல்போனை 1 இயர்ல தூக்கி போட்டுருவோம். ஸோ அதை நம்ம பாடியோட கம்பேர் பண்ண முடியாது.
ம் ம்
ஆனா ஒரு கார் வாங்குறோம் வைங்களேன், ஒரு 20 lakhs கொடுத்து ஒரு கார் வாங்குறோம் அப்படின்னு சொன்னா அது ஒரு 5 வருஷமோ 10 வருஷமோ யூஸ் பண்ணணும்னு நினைக்கிறோம். ஸோ நம்ம யூஸ் பண்ற ஒரு பொருள்ல கொஞ்ச நாளைக்கு அதை மெயின்டைன் பண்ணணும். ஸோ அந்த ஒரு காரை வந்து ஓட்டும் போது வந்து சொல்லும்போது அடுத்த விஷயம் என்ன வந்துடுதுன்னா நல்லா மெயின்டைன் பண்ணணும் அப்படின்னு சொல்லி. ஸோ அந்த மெயின்டெனன்ஸ் யார் பண்ணுவாங்க?
எக்ஸாக்ட்லி சார்.
நம்மளோட புரிதல்ல டாக்டர்னா ரிப்பேர் பாக்குறவருன்ற மாதிரியான ஒரு அணுகுமுறை வந்துச்சு. இப்போ பழைய காலத்துல ஒரு காருக்கோ பைக்குக்கோ மெக்கானிக் ஷாப் நிறைய இருக்கும்.
ம்
இன்னைக்கு மெக்கானிக் ஷாப் அப்படின்றதுக்கு பதிலாக சர்வீஸ் சென்டர்னு சொல்லி.
ம்
ஸோ சேம் டாக்டர் தான். இன்ஸ்டெட் ஆஃப் இல்னஸ்க்கு பதிலாக இப்போ நீங்க எம்ஜிஎம்ல பேர்லயே பார்க்கலாம், ஹெல்த் கேர். அந்த பேரே வந்து ஏன் அப்போ அப்படி வைக்கிறாங்க அப்படின்னா, அது ஒரு நம்ம சேஞ்சிங் ட்ரெண்டை காமிக்குது. நம்ம வந்து இன்ஸ்டெட் ஆஃப் இப்போ கோவிட் வந்துச்சு, அதுல நிறைய பேர் அட்மிட் ஆகி ஐசியூல இருந்தாங்க.
ம்
தடுப்பூசி எல்லாம் போட்ட பின்னாடி கொஞ்ச நாள்ல தானாவே போயிடுச்சு. I'm not saying இதனாலதான் போச்சுதுன்னு சொல்லல, ஆனால் வராத இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை.
ம்
Better health is always better, right?
புரியுது sir. Okay, cure.
Prevention is better than cure அப்படின்னு சொல்றது ஒரு எத்தனை வருடத்துக்கு முன்னாடி இந்த பழமொழி வந்துச்சு தமிழ்நாட்டு. அதே விஷயத்தை தான் நம்ம சொல்றோம். அப்போ ஒருத்தரை தடுக்கிறதும் மருத்துவர்களின் டொமைன்குள்ளதான் இருக்கு.
ம்
ஆனா புற்றுநோயை அவ்வளவு எளிதாக தடுத்துட மட்டும் முடியாது.
ம்
இந்த இன்ஜெக்ஷன் போட்டுக்கோங்க உங்களுக்கு கேன்சர் வராது, இல்ல இந்த டெஸ்ட் பண்ணுங்க உங்களுக்கு இருக்குதா இல்லையான்னு கண்டுபிடிச்சு சொல்லிடலாம். அப்படி எளிமையாக சொல்ற விஷயம் இல்லை. இது கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட், கொஞ்சம் காம்ப்ளிகேட்டட். அப்படின்னும் பொழுது நம்ம இன்னும் கூட கொஞ்சம் புரிதல் நிறைய வேணும்.
சார், இந்த கேன்சர் அப்படின்றது தோராயமா எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வந்து இது வந்து ஒரு
கிட்டத்தட்ட 2000 வருஷத்துக்கு முன்னாடி இருக்கக்கூடிய எஜிப்சியன் மம்மிஸ்ல கூட கேன்சரினுடைய அறிகுறிகள் இருந்திருக்குது. அதுல கூட சில ஸ்கல் ஆபரேஷன்ஸ் எல்லாம் பண்ணியிருக்காங்க. நம்மளுடைய லிட்ரேச்சர்லயுமே ரொம்ப வருடங்களுக்கு முன்னாடியே வந்து சர்ஜரிஸ் எப்படி பண்ணணும் அப்படின்னு எல்லாம் டிஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. இதற்கு பேர் வந்து வைக்கல, இந்த காலத்துல இருக்கு அப்படின்றத விட, ஆனால் முன்னாடி காலத்துல அது ரொம்ப ரேரான ஒரு விஷயமாக இருக்கு. அதுதான் நம்ம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். ஈவன் ஒரு 40 வருடங்களுக்கு முன்னாடி கூட சொல்லப்போனா ஒரு கடைசி ஒரு 20 வருடத்துல திடீர்னு இது பூம், நம்ம அப்படியே தான் சொல்றோம்.
ம் ஆமா சார்.
இதை வந்து ஒரு கேன்சர் பூம் அப்படின்னு சொல்றோம்.
ம்
இது ஏன் வந்தது அப்படின்றத நம்ம பார்க்கணும்னா என்ன மாறி இருக்கு.
ம்
10,000 வருடமா நமக்கு தெரிஞ்சு ஒரு மனித குலம் இருக்குது. இவ்வளவு நாள் பிரச்சனையா இல்லாத ஒன்று திடீர்னு இப்ப வந்து திடீர்னு இந்த நூற்றாண்டுல, அது நூற்றாண்டின் இறுதியில கடந்த 20 வருஷமா ரொம்பவே வீட்டுக்கு வீடு.
ஜாஸ்தியா இருக்கு.
முன்னாடி கேட்டீங்கன்னா நாங்க பேஷண்ட்ஸ் ஹிஸ்டரி கேட்டா, ஃபேமிலி ஹிஸ்டரி ஆஃப் கேன்சர் அப்படின்னு கேட்டா நில், எங்களுக்கு தெரிஞ்சு யாருமே இல்லை அப்படின்னு தான் சொல்லுவாங்க.
ம்
இப்ப அப்படி இல்லை. எங்க மாமாக்கு ஒருத்தருக்கு இருந்துச்சு, அத்தைக்கு ஒண்ணு இருந்தது, இங்க ஒண்ணு இருந்தது. ஸோ எல்லா வீட்டுக்குள்ளேயும் முன்னாடி எங்கோ இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனையா இருந்தது, இன்றைக்கு ஒவ்வொரு வீட்லயும் ஃபேஸ் பண்ணக்கூடிய ஒரு பிரச்சனையாக மாறிடுச்சு.
இப்ப நீங்க சொல்லும் போதே டாக்டர் ஒரு விதமான வந்து கரெக்ட் இல்ல அப்படின்ற மாதிரி ஆழ் மனசுல வந்து பதிஞ்சிருச்சு.
ஆமா,
ஏன்னா நீங்க சொல்ற மாதிரி இப்ப முன்னொரு காலத்துல ஒரு டவுன் லைன் ஒரு 20 இயர்ஸ் பேக் எடுத்துக்கிட்டா கூட இந்த மாதிரியான வந்து கேன்சர் இந்த மாதிரி இல்ல. மேபி வந்து ஒரு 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 இடத்துல ஒரு 100 பேர் இருக்கிற இடத்துல ஒருத்தர் வீட்டுல இருந்தா அது ஆச்சரியமா இருக்கும். ஆனா இப்ப அந்த மாதிரி இல்ல இல்ல சார். 100க்குள்ள அட்லீஸ்ட் ஒரு 20 ஒரு 30 பேர் வீட்லயாவது அந்த மாதிரி இருக்கிறதுக்கான சான்சஸ் எப்படி அது டெவலப் ஆச்சு? அவ்வளவு குவிக்கா வந்து டெவலப் அது அவ்வளவு தூரம் ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு என்ன, இது என்ன தொற்று நோயா ஸ்ப்ரெட் ஆகிறதுக்கு?
இல்ல இல்ல.
அப்படி இல்லையே.
ஸோ என்ன காரணம் அப்படின்னு நம்ம கேட்டுக்கிட்டா, இந்தியர்களுக்குன்னு ஒரு வாழ்க்கை முறை இருந்துச்சு. நமக்கு எப்படி வாழ்க்கை முறைன்னா நம்மளுடைய மூதாதையர் எப்படி இருந்தாங்க அப்படின்ற மாதிரி ஒரு கல்ச்சுரல் ஐடென்டிட்டின்னு சொல்லலாம்.
ஆமா.
சாப்பாடா இருக்கட்டும், இந்த பழக்க வழக்கங்களா இருக்கட்டும், சில விஷயம் இருந்துச்சு.
ம். ம்.
இன்றைக்கு நம்ம வெஸ்டர்னைசேஷன் அப்படின்ற பேர்ல லைஃப் ஸ்டைல் மாறிடுச்சு. ஸோ லைஃப் ஸ்டைல் இது வெஸ்டர்ன் டிசீஸ், கிட்டத்தட்ட disease of western life style அப்படின்னு முன்னாடி காலங்களில் படிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாம் இன்றைக்கு நம்ம கதவை தட்டிட்டு இருக்குது.
ட்ரூ.
தட்டிட்டு மட்டும் இல்லை, it's prevalent.
ம்.
இதை அவ்வளவு எளிதா, அதனாலதான் இதை சொன்னா, இதுக்கு நமக்கு பிரச்சனைக்கு காரணம் இதுதான் தெரிஞ்சாலும் கூட அதை ரொம்ப எளிதாக அதை நம்ம மாற்றிட முடியாது. ஆனா நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், நீங்க இப்போ ரொம்ப எளிமையா சொல்லணும்னா, ஒருத்தர் மழையில நனைகிறார், 4 ஃப்ரெண்ட்ஸ் மழையில நனைகிறாங்க அப்படின்னா 2 பேர் தும்மல் போடுவாங்க, அதுல ஒருத்தருக்கா ஜலதோஷம் பிடிச்சிடும்.
ம்.
இது தெரிஞ்ச விஷயம்.
ம்.
ஸோ மழையில நனைகிறதுக்கும் ஒரு வைரல் இன்ஃபெக்ஷனுக்கும் ஒரு கோரிலேஷன் இருக்கு, சைனசைட்டிஸ் வரும். இதே இது மழையில நனைஞ்சிட்டே போய் ஐஸ்கிரீம் சாப்பிட்டா கண்டிப்பா நமக்கு சளி பிடிச்சிக்கும் அப்படின்றத வரைக்கும் நமக்கு புரிதல் இருக்கு.
ம்.
ஆனா கேன்சர் டெய்லி ஒரு பாக்கெட் சிகரெட் ஸ்மோக் பண்றவருக்கு கூட என்ன நினைக்கிறாங்கன்னா, எனக்கு வராது, எனக்கு வரும், அதுலயும் போட்டிருக்குது புகைப்பிடிச்சா கேன்சர் வரும் அப்படின்னு சொல்றாங்க. எல்லா சினிமா தியேட்டர்லயும் எல்லா இடங்கள்லயும் சொல்றாங்க. ஆனாலும் இது நடக்காது அப்படின்னு ஒரு நம்பிக்கைன்றதோட taking it for granted நம்பிக்கை.
நம்பிக்கை sir. நல்லா நான் தான் ஹெல்த், நல்லா ஹெல்தியா இருக்கேனே, நான் தான் நல்லா சாப்பிட்றேனே, நான் தான் நல்லா ஃபிட்டா இருக்கேனே, நான் தான் நல்லா எக்ஸசைஸ் பண்றேனே, நான் தான் யோகா பண்றேனே.
ஸோ இந்த இதுதான். ஸோ உண்மையான நல்லது எது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கிட்டா, உண்மையிலேயே தெரிஞ்சுக்கிட்டா அப்புறம் வந்து நம்ம உண்மையிலேயே ஃபிட்டா இருக்கோமா, இதுதான் உள்ளே இருக்க கேள்வி. Am I really healthy? இப்ப வந்து நான் நார்மலா இருக்கேன்னு எல்லாரும் சொல்றாங்க. நீங்க இப்படி சொல்றதை விட, நீங்க சொல்றதை விட கூட மக்களுடைய இம்ப்ரெஷன் என்னன்னா, நான் நார்மலா தானே இருக்கேன், நான் ஃபிட்டா இருக்கேன்னு யாரும் நிறைய பேர் சொல்ல மாட்டாங்க. இப்ப ஒருத்தர்கிட்ட போய் நீங்க செய்யறது சரியில்லைங்க அப்படின்னு நம்ம சொன்னோம்னா குறை சொல்றதா இருக்கும், குத்தி காமிக்கிறதா இருக்கும். People will get easily offended.
offended.
நீங்க நல்லதை அப்பா பிள்ளைக்கு சொன்னாலும் அம்மா சொன்னாலும் கூட, இல்ல ஹஸ்பண்ட் ஒய்ஃபுக்கு சொன்னாலும் அட்வைஸ் யாருக்கும் பிடிக்கிறது இல்லை. அதனாலதான் அடக்கி வாசிக்க வேண்டி இருக்குது.
எனக்கு எல்லா விஷயமும் தெரியுன்ற ஒரு மனப்பான்மை இப்ப இங்க கிரியேட் ஆயிருக்குன்ற மாதிரி நீங்க நினைக்கிறீங்களா டாக்டர்?
கண்டிப்பா கண்டிப்பா. Why I need to, நாங்க இப்ப சில நேரத்துல பாக்குறோம், even people are trying to, smart phones are made us idiots. அதை எல்லாருமே ஒத்துக்கிறாங்க.
எல்லாமே நான் கூகுள்ல போய் செக் பண்ணி
கூகுள்ல எல்லாமே இருக்கு. ஆனா நான் நிறைய நேரத்துல ஓகே கூகுள் மூலமா கடவுளை தேடி கண்டுபிடிங்களேன்.
டாக்டர், அந்த டேப்லெட் கொடுத்தா கூட இல்ல டாக்டர், அந்த டேப்லெட் இப்போ என்னோட ஹெல்த்துக்கு என்ன, எனக்கு கால்ல ஸ்ப்ரெயினா, சரி ஓகே நான் போய் கால்ல ஸ்ப்ரெயினுக்கு என்ன எனக்கு வந்து போட்டுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் கூகுள்லயே இல்ல யூடியூப்ல போட்டு எனக்கு எல்லாமே வருது. அப்ப எனக்கு எதுக்கு டாக்டர்?
டாக்டர் இது கூட பரவாயில்ல, மெடிக்கல் ஸ்டூடெண்ட்ஸ், மெடிக்கல் காலேஜ்ல படிக்கிறவங்க ப்ரொஃபசர் எதுக்கு கிளாஸ் நடத்தணும், அதை விட நான் யூடியூப்ல போய் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மென்டாலிட்டி இன்றைக்கு இருக்குது.
சீரியஸ்லி டாக்டர், நான் இதுவே சும்மா வந்து ஒரு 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 விஷயம்
இல்ல, நான் மக்களை மட்டும் குறை சொல்றது இல்ல, இது எல்லா இடத்துக்குள்ளயுமே அந்த உள்ள ப்ரொஃபஷன் வந்துருச்சு. நாங்க ஸ்டூடெண்ட்ஸா இருக்கும்போது கையில ஒரு நோட்டு, அட்லீஸ்ட் கேள்விக்கு பதில் தெரியலனாலும் இந்த கேள்வி கேட்டாங்கன்னு நோட்ஸ் எடுத்துக்கிட்டே இருக்கிற பழக்கம். இன்னைக்கு யாருக்கும் பென் பேப்பர் தேவையில்லை.
அப்படிதான் ஆயிடுச்சு. இது ஒரு டிஜிட்டல் இரா, எனக்கு எல்லாமே தெரியும், நான் கூகுள் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது இதுதான் நம்ம வந்து ஒரு விதத்துல வெஸ்டர்ன் லைஃப் ஸ்டைல் சொல்லலாம். இது எதுவுமே அங்க இருக்கு, உங்க மூளையில இருந்து உங்களுக்குள்ள அதை கிரகிச்சு புரிஞ்சுக்கிட்டாதானே அது அறிவு.
டெக்னாலஜி அப்படின்னு நம்ம எவ்வளவு அட்வான்ஸ்மெண்ட் பார்த்தாலும் நீங்க டெக்னிக்கலி டெவலப் ஆலியே அப்படின்ற ஒரு ஃபேக்டர் இன்னும் இருக்குல்ல டாக்டர்?
கண்டிப்பா மனிதனுக்கு வந்து ரொம்ப முக்கியம் என்னன்னா கிரவுண்டடா இருக்கிறது. நம்ம ரொம்ப எவ்வளவுதான் உயர்ந்தாலும் நம்ம என்ன சொல்றோம்னா ஸ்டே ஹம்பிள், அவையார் கற்றது கையளவு, அவ்வளவு அந்த அந்த புரிதல், எனக்கு எல்லாம் தெரியாது, எனக்கு இவ்வளவுதான் தெரியும் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பணிவு எளிமையும் தான் வந்து.
தாழ்ந்து தன்மையா இருக்கணும் அப்படின்னு. காட்.
ஸோ நீங்க இப்ப கேட்டீங்க இல்லையா, இல்னஸ் இன்னொரு எக்ஸ்டென்ட்ல இருக்கிறது வெல்னஸ்.
ம்
ரெண்டுக்கும் நடுவுல இருந்துட்டு நம்ம நோய்க்கு பக்கத்துல இருந்துட்டு நான் நார்மலா இருக்கேன்னு நினைச்சுக்கிறோம். வெல்னஸ் என்பது எங்கேயோ இருக்கு, அதை நோக்கி நம்ம போகணும். அந்த பயணம் போனா தான் நம்ம இல்னஸை விட்டு தூரம் தூரம் தள்ளி போவோம்.
ம்
நம்ம நோய்க்கு மிக அருகாமையிலே உட்கார்ந்துக்கிட்டு நான் நல்லா இருக்கேன்னு மமதையோட இல்ல, இதைத்தான் நான் என்ன சொல்லுவேன், இது ஈகோ. உங்களை சொல்றது நான் நல்லா தானே இருக்கேன், நான் போய் எதுக்கு டாக்டரை பார்க்கணும், நான் போய் எதுக்கு அவருக்கு கன்சல்டிங் ஃபீஸ் கொடுக்கணும் அப்படி சொல்றது. அகைன் இது சங்கரா டிவின்றனால நான் கொஞ்சம் ஆன்மீகத்தோட சேர்த்துக்கிறேன். கோயில் இருக்கு, எல்லாரும் எத்தனை நாள் போறவங்க இருக்காங்க. கோயிலுக்கு போனாலும் கஷ்டத்தை உண்மையிலேயே கடவுளை தேடி கோயிலுக்கு போறவங்க எத்தனை பேர் இருக்காங்க. ஸோ உண்மையை தேடுறவங்க ரொம்ப குறைச்சல், மைனாரிட்டி.
ம் ம் ஓகே. ஸோ
அதே போல வெல்னஸை தேடுறவங்களும் மைனாரிட்டி. ஆனா எதை தேடுகிறோமோ அது கிடைக்கும். ஸோ இந்த மெசேஜ் நான் ஏதாவது ஒன்று சொல்லணும்னா, நான் கேன்சர் எனக்கு வரக்கூடாதுன்னு நினைப்பதை விட நான் எவ்வளவுக்கு வெல் ஆக இருக்க முடியும், நம்மளோட என்னோட பீக் ஃபிட்னஸ்க்கு நான் இருக்க முடியுமா, என்னுடைய
ம் அப்படின்றத நான் பார்க்கணும். ம் என்னோட ஹேலன் எப்படி அதான் டாக்டர்.
ஹெல்த்தை நான் எவ்வளவுக்கு ப்ரொமோட் பண்ணலாம், அப்படி என்ன ப்ரொடெக்ட் பண்ணிக்கணும்னு நினைக்கிறத விட என்னுடைய ஹெல்த் ரொம்ப டாப்ல இருந்ததுன்னா
ம் ம்
எனக்காக, என்னுடைய மனைவி மக்களுக்காக, என்னுடைய சுற்றத்தாருக்காக, குடும்பத்தாருக்காக, இந்த நாட்டுக்காக, இல்லை நான் பிறந்த ஒரு பர்பஸ் அச்சீவ் பண்ற வரைக்கும் என்னோட. ஸோ இதுதான் திருமூலர் ரொம்ப சொல்றாரு, உடம்பை முன்னம் இழுக்கென்றிருந்தேன் அப்படின்னு சொல்றாரு. நம்ம எல்லாரும் அப்படித்தான் இருக்கிறோம். அவர் திருமூலரே அப்படி சொல்றாருன்னா இன்னைக்கு இருக்கிற எல்லாரும் வந்து உடம்பை இழுக்கு, we take it for granted.
Doctor ரொம்ப வந்து இது எப்படி சொல்றது, அப்படியே வந்து நெத்தியில அடிச்ச மாதிரி இருக்கு டாக்டர் நீங்க சொல்ற ஒரு விஷயமும்.